Harahara Sankara Mahadeva. திருச்சிற்றம்பலம். July மாதம் 4வது வாரம் மிதுனம் ராசிக்காரர்களே, 4வது வாரம் கொஞ்சம் கவனமாக இருங்க. இறைவன் மட்டும்தான் உங்களை வழி நடத்த முடியும். தயவு செஞ்சு புரிஞ்சிங்க. சில பல விஷயங்களில் நாங்கள் மூடி மறைச்சி தான் பேசுவோம். அந்த வகையில் இதுவும் ஒன்று. சரியா? ஓப்பனாக சொன்னால் மனுஷனுக்கு பயமே பாதியை தூக்க விடாமல் கெடுத்துரும். சரிங்களா? நம்ம தூங்க விடாது. அதனால் முன்னெச்சரிக்கையாக தான் இந்த பதிவு. மிதுனம் ராசிக்காரர்கள் 4வது வாரம் கொஞ்சம் உஷாராக இருங்க. சரியா? சரி, ஜூலை மாதம் உங்களுக்கு என்னென்ன எப்படி இருக்கும்னு பார்ப்போம். சரியா? மிதுனம் ராசிக்காரர்களுக்கு ராகு பகவான் அந்த மாதம் முழுவதும் 10வது வீட்டில் அமர்ந்திருக்காரு. பின்னர் உங்கள் வேலையில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் உங்கள் செயலை விட உங்கள் எதிர்வினை அதிகமாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதுக்கு ஆப்போசிட்டாக தான் நிறைய விஷயம் நடக்கும் இந்த மாதம் ஃபுல்லாக. அதில் 4வது வாரம் ரொம்ப மோசமாக இருக்கும். நீங்கள் அதிக அவசரம் காட்டலாம். ஓகே, ஆனால் உங்கள் ஸ்பீடுக்கு எதுவும் நடக்காது. இந்த அவசர தவறுகளுக்கு வழிவகுக்கும். நீங்கள் படுற அவசரம் பல தவறுக்கு வழிவகுக்கும். எந்த ஒரு வேலையிலும் குறுக்கு வழிகளை தயவு செஞ்சு எடுக்கிறத தவிருங்க, வேண்டாம். ஏன்னா நீங்கள் எடுக்கிற முயற்சி அத்தனையுமே ஃபெயிலர் ஆகும்போது ஷார்ட்கட்டில் ஒன்றில் போகலான்னு மட்டும் நினைக்காதீங்க. அது அதை விட மோசமாக இருக்கும். உங்களுடன் இருக்கும் நல்ல விஷயம் என்னவென்றால் மற்றவர்கள் கடினமாக கருதும் வேலையை நீங்கள் ஈஸியாக செஞ்சிருவீங்க. சரிங்களா? ஆனால் அதுவே இந்த மாதம் உங்களுக்கு பல இன்னல்களை கொடுக்கும். சரிங்களா? உங்கள் ஆர்வத்தை, துறை ரீதியான உங்கள் ஆர்வத்தை வெளிப்படுத்தும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். சரியான நேரம் வரும்போது நிச்சயம் வெற்றி பெறுவீங்க. 7வது வீட்டின் அதிபதியான குரு 12ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் பிற மாநிலங்களிலிருந்து வியாபாரம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் உங்களுடைய வளர்ச்சியும் சிறிது சிறிதாக உயரும். வியாபாரத்தில் நிச்சயமா ஒரு சிறு முன்னேற்றம் இருக்கும். பணக்காரர்களின் ஆதரவை பெறுவீர்கள். இதன் காரணமாக வியாபாரம் முன்னேறும். 5ஆம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் முதல் வீட்டில் சூரியன் கிரகத்துடன் சேர்ந்து இருப்பது மாணவர்களின் கல்வியில் சிறப்பாக செயல்பட தூண்டும். செவ்வாய் கிரகம் 11ஆம் வீட்டில் அமர்ந்து 5ஆம் வீட்டில் பார்வையை செலுத்தும். இதன் காரணமாக கல்வியில் போராடும் குணத்தை காட்ட வேண்டும். ராகு மற்றும் கேது முறையே 10ஆம் வீட்டிலும் 4ஆம் வீட்டிலும் இந்த மாதம் முழுவதும் இருப்பார்கள். இதனால் வீட்டில் சூழ்நிலைகள் சில பல குழப்பமாகத்தான் இருக்கும். ஓகேங்களா? வீட்டில் உள்ளவர்கள் மொபைல் போனில் பேசுவதாலோ வெளியாட்களிடம் பேசுவதாலோ பிஸியாக இருப்பாங்க. சரியா? உங்க குடும்பத்தில் எல்லாம் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு நேரம் குறைவாக இருப்பதால் வீட்டில் ஒற்றுமை குறையும்.
உங்களுக்கு புரியலையா? உங்கள் வீட்டில் அவன் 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 வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பான், மொபைல் ஃபோனும் கையுமாவே இருப்பான். ஓகேங்களா? யாரும் உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னு புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. அதனால் மனசு உங்களுக்கு படபடக்கும், உங்களுடைய தன்னிலை மறக்கும். சரிங்களா? இதனால் ஒற்றுமையே குறையும். நீங்கள் பிறந்த ஜாதகத்தில் 5வது வீட்டில் செவ்வாய் கிரகத்தின் அம்சம் சில சிறிய சண்டைகள் உங்கள் குடும்பத்தில் நண்பர்கள் வட்டத்தில் ஏற்படலாம். ஆனால் சுக்கிரன் கிரகத்தின் ஆசீர்வாதத்தால் உங்கள் உறவு தொடரும். சரியா? உங்கள் குடும்ப உறவுகள் தொடரும். சின்ன சின்ன சண்டைகள் வரும், ஆனால் தொடரும். ஓகேங்களா? ஒரேடியாக கட்டாகாது. உங்கள் உறவுல உள்ள உங்கள் காதல் மனைவி குடும்ப சூழ்நிலை, அவங்க இது வரைக்கும் தட்டு தடுமாறினாலும் உங்கள் மனைவி காதலோடு உங்களை அரவணைத்து செல்லும் அந்த உறவு நீங்கள் நிச்சயமாக ஒரு தாய்மைக்கு ஈடாக அனுபவிப்பீங்க. ஒரு தாய்மை, ஒரு அம்மா ஸ்தானத்துல இருந்து உங்கள் துணைவியாரை நீங்கள் நேசிப்பீங்க. ஓகேங்களா? அந்த பற்றுதல் இந்த மாதம் ஃபுல்லாக அவங்க மேலே அதிகமாகவே இருக்கும். சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து மாத தொடக்கத்தில் இருந்து உங்களின் 7வது வீட்டை பார்ப்பார்கள். ஒரு புறம் உங்க திருமண உறவுல அன்பு அதிகரிக்கும், மறுபுறம் பரஸ்பர ஈகோவின் மோதல்களும் நிகழலாம். ஓகே, ஒரு கொஸ்டின் மார்க் தான், சின்ன சிறு சிறு சண்டைகளும் வரலாம். எனவே நீங்கள் நேர்மறை மற்றும் தயார் நிலையை காட்ட வேண்டும். எதுவாக இருந்தாலும் ரெடியாக இருங்க, அக்செப்ட் பண்ண கற்றுக்குங்க, அட்ஜஸ்ட் பண்ணவும் கற்றுக்குங்க. உங்கள் உறவு கையாள வேண்டும் என்றால் உங்கள் உறவை நெடுநாளும் ஒற்றுமையாக வச்சிருக்கணும்னு வேண்டிங்கன்னா அதை உங்களால் தான் முடியும். சரியா? செவ்வாய் பகவான் 11வது வீட்டில் இருப்பதால் உங்கள் வருமானத்தை அதிகரிக்க இது உங்களுக்கு சில பல டிப்ஸுகள் நிச்சயமாக உதவும். இது உங்கள் தைரியத்தை மேம்படுத்தும். பண பற்றாக்குறைவால் நிறுத்தப்பட்ட புதிய பணிகளில் முயற்சி எடுப்பீங்க, அவற்றை நிறைவேற்ற தைரியத்தை பெறுவீங்க மற்றும் உங்கள் நிதி நிலைமையை நிச்சயமாக சிறுக சிறுக அதிகரிக்கும். உங்கள் ராசிக்கு அதிபதியான புதன் மாத தொடக்கத்தில் 2ஆம் வீட்டில் பயிற்சிப்பதால உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் மேம்படும். 3ஆம் வீட்டில் அதிபதியான சூரிய கிரகம் முதல் வீட்டில் அமர்ந்து உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் அதிக நோய் எதிர்ப்பு சக்தியையும் தருவாரு. உங்களுக்கு இந்த மாதம் பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகவான் ஸ்ரீ ஹரி விஷ்ணுவை வழிபடுவது தான் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால விஷ்ணுவே கதி அப்படின்னு போய் சரணாகதி ஆயிடுங்க. சரியா? நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி நாலாவது வாரம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. சரிங்களா? ஜூலை மாதம் 4வது வாரம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அப்புறமா நான் இவ்வளோ திரும்ப திரும்ப சொல்லியும் நீங்கள் அஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னா கடவுள் தான் உங்களை காப்பாற்றணும். சரிங்களா? இயற்கை இயற்கை, உங்களை சுற்றி இருக்கிற இயற்கையோட இயற்கையில் நானும் ஒருத்தன் அப்படிங்கிறதுனால முன்னெச்சரிக்கையாகவே இந்த பதிவின் மூலம் உங்களை எச்சரிக்கிறேன். சரியா? முன்னெச்சரிக்கையாகவே இந்த பதிவின் மூலம் உங்களை எச்சரிக்கிறேன். நீங்கள் ஏற்றுக்கிட்டாலும் ஒன்று, ஏற்றுக்காட்டியும் ஒன்று. சரிங்களா? அது உங்கள் தலையெழுத்து. அந்த தலையெழுத்தை யாராலையும் மாற்ற முடியாது. சரிங்களா? நீங்கள் உங்களை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த இறைவன் நிச்சயமாக உங்களை வழி நடத்துவான். ஆகையால் எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க. இப்போ நான் சொன்னதில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் இருக்கும். சில பல விஷயங்கள் குழப்பமாக இருக்கும். கொஞ்சம் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி போட்டு கேளுங்க, புரியும். ஓகேங்களா? புரியலன்னா கூட பரவாயில்ல, நான் சொன்ன வார்த்தைகள் புரியலன்னா கூட பரவாயில்ல. தயவு செஞ்சு இந்த ஜூலை மாதம் 4வது வாரம் மட்டும் இந்த மிதுன ராசிக்காரர்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமுடன் இருங்க. ஓகேங்களா? திரும்ப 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 நான் எதுக்கு சொல்றேங்கிறத நீங்க அனுபவிக்கும் போது என்ன நீங்க புரிஞ்சுப்பீங்க. சரிங்களா? உங்கள் குலதெய்வத்தை வழிபடுங்க, உங்க தாய் தந்தையரை வழிபடுங்க, உங்க முன்னோர்கள் ஆசீர்வாதம் பெறுங்க. முடிந்த அளவுக்கு உங்களை சுத்தி உள்ள இந்த பறவைகளுக்கு, வாயில்லா ஜீவன்களுக்கு உங்கள் இரு கரங்களால் உணவளிங்க தயவு செஞ்சு. ஓகேங்களா? அதை யார்கிட்டையும் சொல்லி காமிக்காதீங்க. அது உங்களுடைய கர்மா சிறிது சிறிதாக விலகும். சரியா? எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. தினமும் ஒரு 10 நிமிடமாவது உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் ஏதோ ஒரு ஸ்தலங்களுக்கு சென்று 10 நிமிடம் தியானம் செய்யுங்கள். மனம் பக்குவம் பெறும், உடல் ஆரோக்கியம் பெறும். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க. கடவுள் துணை இருப்பான். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கட்டும். நாராயணா. திரும்ப சொல்றேன், 4வது வாரம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. விஷ்ணு பகவானை வேண்டிக் கொள்ளுங்கள். சரியா? நன்றி, வணக்கம்.